Hello friends, welcome to Thathuva Pechu channel. சுவர் இல்லாம சித்திரம் இல்ல, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உடல் நலம் இல்லாம நாம் எதையும் பெற முடியாது, வாழ்க்கை இனிமையா வாழ முடியாது. நம்மளோட உடம்பு ஒரு டெம்பிள், ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு தினமும் 24 மணி நேரத்துல ஒரு 20 நிமிஷம் ஒதுக்குவோம். முதல்ல சுகாசனம் போட்டு உட்காருவோம். சுகாசனம்னா சம்மணம் போட்டு உட்கார்றதுதான். முதல்ல இடது காலை வெளியே வச்சு சம்மணம் போட்டு உட்காரணும். இதுக்கு பேர் சந்திரக்கலை. நிமிர்ந்து உட்காரணும். இரு கைகளும் இரண்டு முழங்கால்கள் மீது விரைப்பா வைக்கணும். அப்பதான் ரத்த ஓட்டம் நல்லா ஓடும். முதலாவது தியானம். இப்படி உட்கார்ந்துகிட்டு ரெண்டு கண்களாலையும் நுனி மூக்கை பார்த்துக்கிட்டு மனசுக்குள்ள 30 எண்ணிக்கை எண்ணணும். இப்போது வலது காலை வெளியில சமணம் போட்டு உட்காரணும். இது சூரியக்கலை. சூரியக்கலையிலையும் அதே எண்ணிக்கை தியானம் செய்யணும். ரெண்டாவது மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், பிரீத்திங் எக்ஸசைஸ். சந்திரக்கலையில அமரணும். அதாவது சுகாசனம், சமணம், இடது காலை வெளியே உடம்புக்கு நிமிர்ந்து உட்காரணும். கைகளை விரப்பா வச்சுக்கணும். விரைப்பா ரெண்டு கை முழங்கால் மீது வச்சுக்கணும். இப்போது வலது கை கட்ட விரலால வலது நாசி அடைச்சிக்கிட்டு இடது நாசியால வெளிக்காத்து வேகமா உள்ள இழுத்து உடனே மெதுவா வெளியே விடணும். மூச்சு உள்ளே நிறுத்தாம கும்பகம் செய்யாம செய்யணும். அதாவது 10 எண்ணிக்கை நேரம் உள்ளே இழுத்தால் 2 பங்கு நேரம் 20 எண்ணிக்கை வெளியே விடணும். இதை 3 முறை செய்யணும். பிறகு வலது கையை வலது முழங்கால் மேல விரைப்பா வச்சுக்கிட்டு இடது கட்ட விரலால இடது நாசி அடைச்சிக்கிட்டு அதே போல் 3 முறை செய்யணும். இப்படி மாறி மாறி 3 முறை செய்யணும். சூரிய கிளையில இதை அப்படியே ரிப்பீட் பண்ணணும். காலப்போக்கில் மூச்சு குழாயில் உள்ள அடைப்பெல்லாம் நீங்க நீங்க 5 எண்ணிக்கையில் ஆரம்பிக்கிறதுல இருந்து அது உள்ளே இழுக்கூடிய எண்ணிக்கை நேரம் 10, 20, 30ன்னு கூடிக்கிட்டே போகும். மூணாவது நாடி சுத்தி பயிற்சிகள். சந்திரக்கலையில நிமிர்ந்து உட்காரணும். ரெண்டு கைகளையும் விரப்பா இரண்டு முழங்கால் மீது வச்சுக்கணும். இப்பொழுது இடது கையை மட்டும் மெதுவா உயர்த்தி நெஞ்சுக்கு நேரா 10 எண்ணிக்கை நிறுத்தணும். பிறகு மெதுவா கீழே இடது முழங்கால் மீது விரைப்பா வச்சுக்கணும். பழைய நிலைக்கு வந்துடணும். இப்போ வலது கையை இவ்வளவு நேரம் விரைப்பா இருக்கணும். இதை இப்படியே வலது கையால செய்யணும். இடது கை விரைப்பா இருக்கணும். மாறி மாறி 3 முறை செய்யணும். சூரிய கலையிலும் மீண்டும் 3 3 முறை செய்யணும். நான்காவது சந்திர கலையில உட்கார்ந்துக்கிறோம். இடது கையை மெதுவா உயர்த்தி நெஞ்சுக்கு நேரம் 10 எண்ணிக்கை நிறுத்துறோம். பிறகு மெதுவா பக்கவாட்டுல கையை திருப்பி விரைப்பா மெதுவா தோளுக்கு நேர் 10 எண்ணிக்கை நிறுத்துறோம். கையை மட்டும் திருப்பி 10 எண்ணிக்கை நிறுத்தணும். அப்படியே மேல கொண்டு போய் காதோடு ஒட்டி விரைப்பா 10 எண்ணிக்கை நிறுத்தணும். மெதுவா அதே வழியில கீழே மெதுவா கொண்டு வந்து பழைய நிலையில நிறுத்திடணும். இது அப்படியே வலது கையால செய்யவும். மாறி மாறி 3 முறை செய்யணும். சூரிய கலைகளை மறுபடியும் ரிப்பீட் பண்ணணும். இப்ப அஞ்சாவது சந்திர கலையில உட்காந்துக்கணும். ரெண்டு கைகளையும் மெதுவா உயர்த்தி விரைப்பா நெஞ்சுக்கு நேர் 10 எண்ணிக்கை நிறுத்தணும். பிறகு ரெண்டு கைகளையும் மேலே உயர்த்தி காதுகளை விட்டு 10 எண்ணிக்கை நிறுத்தணும். மெதுவாக பழைய நிலைக்கு வரணும். 3 முறை செய்யணும். சூரிய கலையில மறுபடியும் இதை ரிப்பீட் பண்ணணும். ஆறாவது பயிற்சி சந்திரக்கலையில உட்காரணும். ரெண்டு கைகளை விரப்பா மெதுவா உயர்த்தி நெஞ்சுக்கு நேர் 10 எண்ணிக்கை நிறுத்தணும். மெதுவா பக்கவாட்டுல விரப்பா கொண்டு போய் தோளுக்கு நேரா 10 எண்ணிக்கை நிறுத்தணும். ரெண்டு கைகளையும் திருப்பி எண்ணிக்கை 10 அளவுக்கு நிறுத்தணும். 2 கைகளையும் மெதுவா விரைப்பா உயர்த்தி காதுகளை விட்டு 10 எண்ணிக்கை நிறுத்தணும். மெதுவாக பழைய நிலைமைக்கு வரணும். 3 முறை செய்யணும். சூரிய கலைகளை மறுபடியும் 3 தடவை ரிப்பீட் செய்யணும். ஏழாவது, தரையில படுத்துக்கணும். 2 கைகளையும் உடம்ப ஒட்டி வச்சுக்கிறோம். 2 கால்களையும் மெதுவா மடக்கி பிட்டத்துக்குல இருந்து ஒரு ஜான் அளவு தூரத்துல வச்சுக்கிறோம். 2 கைகளையும் சற்று அகற்றி வச்சுக்கணும். 2 கால்களையும் வலது பக்கம் மெதுவா முடிஞ்ச வரைக்கும் சாய்க்கணும். கால்கள் மட்டும் கொஞ்சம் தான் சாயணும். 10 எண்ணிக்கை நிறுத்தவும். போக போக மெதுவா நல்லாவே சாயும். பழைய நிலையை கொண்டு வரும். இப்பொழுது மெதுவா இடது பக்கம் சாய்க்கும். 10 எண்ணிக்கை நிறுத்தவும். மெதுவா பழைய நிலையை கொண்டு வரணும். மாறி மாறி 6 முறை செய்யணும். மலச்சிக்கலுக்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்த பயிற்சி. கால்களை நீட்டி ஆசனங்களை கலைக்கணும். எட்டாவது, 2 கால்களையும் விரைப்பா முழுவதுமா நீட்டி வச்சுக்கணும். இடது காலை மட்டும் மெதுவா எவ்வளவு தூரம் முடியுமோ உயர்த்தி 10 எண்ணிக்கை நிறுத்தணும். மெதுவா இறக்கணும். வலது காலையும் மறுபடி விரைப்பா உயர்த்தி நிறுத்தணும். மாறி மாறி 3 முறை செய்யணும். ஆசனத்தை கலைக்கணும். ஒன்பதாவது, 2 கால்களையும் விரப்பா வச்சுக்கிட்டு மெதுவா மேல உயர்த்தி 10 எண்ணிக்கை நிறுத்தணும். மெதுவா கீழே இறக்கணும். 3 முறை செய்யணும். 10வது, சவாசனம். மல்லாக்கப்படுத்துக்கணும். கை கால்களை எந்த விரப்பும் கொடுக்காம லூஸாக உடல் இருக்க வச்சுக்கணும். 30ல இருந்து 300 வரை மனசுக்குள்ளே எண்ணிடலாம். நிகரில்லா ஆசனம். 11வது, ஆத்ம நமஸ்காரம். சூரிய கலையில் அமரணும். இரு கைகளையும் விரைப்பாக மேலே உயர் நெஞ்சுக்கு நேர் 10 எண்ணிக்கை நிறுத்தணும். இரு கைகளையும் ஒன்னும் சேர்த்து கைகளை மடக்கி வணக்கம் செலுத்தி 10 எண்ணிக்கை நிறுத்தணும். பழைய நிலைக்கு வரணும். பயிற்சி முடிஞ்சிருச்சு. இந்த பயிற்சிக்கு 15-20 நிமிஷம் ஆகலாம். ஆனா பலன் ரொம்ப ரொம்ப பெருசு. வெறும் மூச்சு பயிற்சிகள் மட்டுமே செஞ்சாலே நுரையீரல் ஆரோக்கியமா இருக்கும். கொரோனா மாதிரியான அனைத்து நுரையீரல் பாதிப்பு நோய்களையும் தடுக்க உதவும். மேலும் தினமும் 30-40 நிமிஷங்கள் நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி உங்க சர்க்கிள்ஸ்ல share பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை காமெண்ட்ல போடுங்க. உங்க சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம்னாங்க. சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.